ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். மெகா மில்லியன் லாட்டரியில் ஜாதகப்படி நம்பரை செலக்ட் செய்யும் ரகசியத்தை இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ என்கிட்ட வந்து லாட்ரிக்கு நம்பர் எடுக்கிறத பற்றி உலகம் முழுதும் இருந்து நிறைய கேட்குறாங்க. ஏன்னா நான் ஏற்கனவே போட்டிருக்கிற லாட்ரி சீட்டை பற்றின இந்த பதிவுகளில் பத்து லட்சம் வியூஸ்க்கு மேலே போயிருக்கு. அதனால் குறிப்பாக அமெரிக்காவிலேருந்து நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறாங்க, இந்த மெகா மில்லியனில் நம்பர் எடுக்கிறது எப்படி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நான் வந்து மெகா மில்லியனில் ஏன் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, மெகா மில்லியனில் அவங்க வந்து அந்த ட்ரான்னு சொல்லக்கூடிய அந்த லாட்ரியோட நாலு கெ கிழமையை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வச்சுருக்காங்க. இது ஜாதகத்தில் உள்ளதுக்கு மிக சரியான ஒரு கிழமையாக இருக்குது. இது அவங்களுக்கு தெரிஞ்சு வச்சாங்களோ எப்படியோ, ஆனால் ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது அது சரியாக இருக்குது. ஏன்னா செவ்வாய்ங்கிறது இந்த எட்டாம் இடத்தை சொல்லக்கூடியது. அந்த எட்டாம் இடம் தான் வந்து திடீர்னு ஒருத்தரை பணக்காரனாக்கிறது, வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கறது, அதை திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடியது எட்டாம் இடம் தான். ஏன்னா அந்த எட்டாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் தான். அதனால் செவ்வாய்க்கிழமை அந்த அங்கே ஒரு குடுக்கல் இருக்குது. அதுக்கடுத்து பணத்தை பற்றி சொல்லக்கூடிய கிழமை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. அது ரெண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் அதிபதி, சுக்கிரன்னா வெள்ளிக்கிழமை. இது ரெண்டுமே நெருங்கிய தொடர்பில் இருக்கிறதுனால நான் மெகா மில்லியனுக்கு நம்பரை செலக்ட் பண்ணுற விதத்தை எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கலாம் அப்படின்ட்டு இந்த பதிவிட்ட சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம ஒரு ஜாதகத்தில் இந்த ரெண்டாம் இடங்கிறது தான் எவ்வளோ பெரிய பணம் வந்தாலும் பணம்னு வரக்கூடிய இடம் இந்த ரெண்டாம் இடம்தான். ரெண்டாம் இடத்துக்கும் எட்டாம் இடங்கிறது எந்த வழியில் வருதுன்னு சொல்லக்கூடியது. ஏன்னா திடீர் அதிர்ஷ்டம், இப்போ லாட்ரியில் கிடைக்கிற பணம், அதனால நான் இந்த எட்டாம் இடத்தை எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் நடுவில் எத்தனை கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகங்களுக்கு உள்ள நம்பரை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து மேனுவலாகவும் எடுத்துக்கலாம், இல்லை அங்கே உள்ள டெக்னிக்கல் முறையிலையும் அமெரிக்காவில் எடுத்துக்கலாம். இப்போ ஒருத்தருக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்து வரையும் எத்தனை கிரகம் இருக்கோ அந்த கிரகம், இப்போ சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இந்த நம்பர் இந்த கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகத்துக்குள்ள நம்பருங்க இருக்குது. அந்த நம்பரை நீங்கள் செலக்ட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு பரிசுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. தொடர்ந்து அந்த மாதிரி நம்பரே எடுக்கலாம். ஏன்னா நீங்கள் எப்படியும் வந்து லாட்ரி சீட்டு வாங்கிட்டு தான் இருக்கீங்க, ஏதோ ஒரு நம்பர் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ உங்கள் ஜாதகப்படி தெரிஞ்சு இந்தந்த கிரகம் இருக்குது, இந்த கிரகத்துக்கு உள்ள நம்பரை நம்ம வரிசையில் போட்டு வந்தோம்னா சரியாக வந்துடும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒருத்தருக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடம் வரையும் எந்த கிரகமே இல்லை அப்படின்னா அந்த வீட்டு அதிபதி இருப்பார். ரெண்டாம் வீடு அப்படின்னா அந்த வீட்டுக்கு ஒரு அதிபதி, மூணாம் வீட்டுக்கு ஒரு அதிபதி, அப்படி இருப்பாங்க. அந்த வீட்டு அதிபதி நம்பரை நீங்கள் போடலாம். பெரும்பாலும் யாருக்கும் அப்படி இருக்காமல் இருக்காது. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்குள்ளேயே எல்லா கிரகமும் அமைஞ்சிருச்சு அப்படிம்பாங்க. அப்போ என்ன செய்கிறது அப்படின்னா டிகிரி வைஸில் பார்க்கலாம், எந்த கிரகங்கள் முன்னால் இருக்கோ அதோட நம்பரை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ மெகா மில்லியன்லலாம் நீங்கள் வந்து ஜீரோலேருந்து எழுபதுக்குள்ளே ஒரு நம்பரை தான் நீங்கள் முதல்ல ஒரு அஞ்சு நம்பரு, அதுக்கடுத்து மெகாபால்னு சொல்லக்கூடிய ஒரு நம்பரை தேர்ந்தெடுக்கிறீங்க. மொத்தம் ஆறு தான் எடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது கிரகங்கள் எல்லாம், ஏன்னா ராகு கேது மட்டும் மாறலாம், மற்றது எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல வந்துடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி டிகிரி வாய்ஸில் எடுத்து எந்த நம்பர் இருக்கோ அதை எடுத்துக்கலாம். இப்போ எப்போவுமே இந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிற நம்பரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ மேசம்னா அவங்களுக்கு ரெண்டாம் இடமாக வர்றது ரிஷபம், அது வந்து ரெண்டாம் நம்பரு. ஒருத்தர் சிம்ம லக்னத்தில் பிறந்துட்டாருன்னா அவருக்கு புதன் வந்து ரெண்டாம் இடமாக வரும். அவர் முதல்ல அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கணும். அதுக்கடுத்து என்ன கிரகம் இருக்கோ அந்த நம்பர் எடுத்துக்கலாம். இப்போ சூரியன் இருந்தால் ஒன்றாம் நம்பர், ஏன்னா ஏற்கனவே ஒரு டிஜிட்டில் எடுத்ததுனால பத்தாம் நம்பர் எடுக்கலாம், பத்தொம்போது எடுக்கலாம். சூரியனுக்கு நான் இப்போ சொல்கிறேன் பத்து, பத்தொம்போது, இருபத்தெட்டு, முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஆறு, ஐம்பத்தி அஞ்சு, அறுபத்தி நாலு. ஏன் அறுபத்தி நாலோட நிப்பாட்டிட்டேன்னா மெகா மில்லியனில் எழுபதுக்குள்ளே தான் நம்பர் எடுக்க சொல்லியிருப்பாங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். அதே போல் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சந்திரன் இருந்தார் அப்படின்னா பதினொன்று, இருபது, இருபத்தி ஒம்பது, முப்பத்தி எட்டு, நாற்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஆறு, அறுபத்தி அஞ்சு. இப்போ அந்த ரெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்குள்ளே குரு வந்திருக்காரு அப்படின்னா பன்னெண்டு, இருபத்தி ஒன்று, முப்பது, முப்பத்தி ஒம்பது, நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ஆறு எடுக்கலாம். அதே இதில் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்குள்ளே ராகு இருந்தார்னா பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று, நாற்பது, நாற்பத்தி ஒம்பது, ஐம்பத்தி எட்டு, அறுபத்தி ஏழு இதுக்குள்ளே ஏதோ ஒரு நம்பரை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு புதனே இருந்துட்டார், ரெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்குள்ளே இருக்காருன்னா பதினாலு, இருபத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஒன்று, ஐம்பது, ஐம்பத்தி ஒம்பது, அறுபத்தி எட்டு.
இப்போ சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா பதினஞ்சு இருபத்தி நாலு முப்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்று அறுபது அறுபத்தி ஒம்பது. இதுக்கடுத்து அதே ரெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்குள்ளே கேது வந்துட்டார் அப்படின்னா பதினாறு இருபத்தஞ்சு முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்று எழுபது. அந்த இடங்களில் சனி பகவான் இருந்தார் அப்படின்னா பதினேழு இருபத்தி ஆறு முப்பத்தி அஞ்சு நாற்பத்தி நாலு ஐம்பத்தி மூணு அறுபத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்று. அதிலே செவ்வாய் வந்துட்டார் அப்படின்னா பதினெட்டு இருபத்தி ஏழு முப்பத்தி ஆறு நாற்பத்தி அஞ்சு ஐம்பத்தி நாலு அறுபத்தி மூணு எழுபத்தி ரெண்டு. இப்போ நான் சொன்ன நம்பர் எல்லாமே கிரகப்படியாக நம்பர்களை சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் சூரியனுக்கு சொன்ன நம்பரில் இப்போ பத்தொம் பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு இதெல்லாம் சொல்லியிருக்கேன்ல, அறுபத்தி நாலு வரையும் சொல்லியிருக்கேன்ல. இதில் உங்கள் சாய்ஸ் எதிராக வேணாலும் சூரியன் அங்கே வந்துட்டாருன்னா நீங்கள் பத்தொம்போதை போடலாம், பத்தை போடலாம், இருபத்தெட்டை போடலாம், முப்பத்தி ஒன்றை போடலாம், நாற்பத்தி ஆறை போடலாம். இப்படி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்படி உங்கள் இஷ்டத்துக்கே அந்த நம்பரை நீங்கள் ஒரு தடவை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதை குறித்து வச்சுக்கோங்க. அடுத்த தடவை வாங்கும்போது அதே மாதிரி நம்பர்களை போட்டுட்டு வாங்க. ஏன்னா இந்த எழுபது நம்பருக்குள்ளே உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் என்னன்னே தெரியாமல் ஏதோ ஒரு நம்பருன்னு செலக்ட் பண்ணுறீங்க. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் இந்த நம்பர் இருக்கும்போது உங்களோட தொடர்பு இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை வர வைக்கக்கூடிய நம்பர்களாக தான் இது இருக்கும். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நம்பரு உங்களுக்கு சாதகமான நம்பராக இருக்கும். நான் சொல்கிறது ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கும் அதிர்ஷ்டத்தை திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துக்கும் நடுவில் உள்ள நம்பர்கள். இந்த நம்பர்களை நீங்கள் செலக்ட் பண்ணி இந்த மாதிரி லாட்ரி டிக்கெட்டை நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு லாட்ரி விடுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து உருவாகும். இப்போ ஒரு சிம்ம லக்னம்னு வச்சுக்குவோமே, சிம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடமா என்ன வரும் அப்படின்னா கன்னிராசி, அது புதன். இது அவர் மொதல் நம்பராக அஞ்சு எடுத்துக்கணும். இப்போ அஞ்சு எடுத்துட்டாருன்னா அதுக்கு அடுத்து அவருக்கு அடுத்து என்ன கிரகம் இருக்குது அப்படின்னு பார்க்கணும் சிம்ம லக்னக்காருக்கு. அதுக்கடுத்து சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவர் பத்தாம் நம்பர் எடுக்கலாம், பத்தாம் நம் பத்தொம்போது போடலாம், இப்படி ஏதாவது ஒன்று அடுத்த டிஜிட்டுக்கு அவர் கொண்டுட்டு வரலாம். இதுக்கு அடுத்து அவருக்கு இப்போ புதன் இருக்கார், அப்படி புதன் தான் ஏற்கனவே போட்டாச்சு. இப்போ சுக்கிரன் இருக்கார், அப்படின்னா பதினஞ்சை செலக்ட் பண்ணலாம். இப்போ அதுவே அதே இடத்துல அடுத்த கிரகமாக வந்து அந்த இடத்துல கேது வந்துட்டார் அப்படின்னா பதினாறை செலக்ட் பண்ணலாம். சனி பகவான் வந்துட்டாருன்னா பதினேழை செலக்ட் பண்ணலாம். இதே செவ்வாய் வந்தாருன்னா பதினெட்டு செலக்ட் பண்ணலாம். இது மாதிரி நீங்கள் வரிசையில் இந்த மாதிரி எடுக்கலாம். இப்போ நான் சொன்னது வந்து ஒரு சரியான ஒரு டிஜிட்டல் மாதிரி வராது. ஆமாம், பரிசு விழுகிற நம்பரை நீங்கள் பார்த்தாலும் ஏறு வரிசையோ இறங்கு வரிசையோ இருக்காது. ஏறி இருக்கும், இறங்கி இருக்கும். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ராசியான நம்பராக இருந்தால் தான் அது உங்களுக்கு செலக்ட் ஆகும். இதுதான் வந்து இந்த பிரபஞ்ச ரகசியம். இதுக்குள்ளே நம்ம நம்பரை இப்படி செலக்ட் பண்ணும்போது அந்த நம்பரு உங்களுக்கு சாதகமாக வேலை செய்யும். இப்போ நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கிற இந்த ரகசியமான இது எந்த பதிவுலையும் அப்படி வந்திருக்காது. ஆனால் நான் மிகப்பெரிய ஆராய்ச்சியெல்லாம் இதில் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். இந்த மாதிரி நம்பர் லாட்ரி அப்படிங்கிறத விஷயங்களை நான் கொஞ்சம், ஏன்னா நம்பருக்கு வந்து மிகப்பெரிய வலிமை இருக்குது. சில நம்பருனால கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. சில நம்பர்னாலேயே அவங்க மிக உயர்ந்த நிலைக்கு போகிறவங்களும் இருக்காங்க. சில நம்பரை நம்ம தேடாமலே வரும், வாழ்க்கை நிலை உயர்ந்து போயிட்டே இருக்கும். சில நம்பரு வந்திருக்கோம், அதிலிருந்து கஷ்டங்கள் வந்துகிட்ருக்கோம். நம்பருக்கு அவ்வளவு சக்தி படைச்சதாக இருக்குது. அதனால நம்பரை செலக்ட் பண்ணும்போது இப்படி ஒரு வழி இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். இது போல் பல வழிகள் வந்து நம்ம நம்பரை வச்சு பேசலாம். நான் சொல்லியிருக்கிற இந்த வழியும் லாட்ரி சீட்டோட ஒரு செலக்ட் பண்ணுறதுக்கு மெகா மில்லியன் இந்த மாதிரி லாட்ரி சீட்டுக்கு தானே இல்லை, பல லாட்ரி சீட்டுக்கு வேறு வேறு கம்பெனிக்கு கூட நீ இந்த மாதிரி செலக்ட் பண்ணலாம். நாங்கள் மெகா மில்லியனை செலக்ட் பண்ணது ஏற்கனவே சொன்ன மாதிரி அது குலுக்கல் நாள் வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி இருக்குது. அது மிக சரியாக இருக்குது. ஜாதக ரீதியாக பார்க்கும்போது ஒரு இண்டிகேட் பண்ணுது, ஒரு நம்மளுக்கு ஒரு வழி காட்டுற மாதிரி இருக்குது. அதனால் நான் மெகா மில்லியன் லாட்ரியை பற்றி இதில் பேசியிருக்கேன். இதை வச்சு நீங்கள் ஏதோ ஒரு நம்பர்னு செலக்ட் பண்ணுறதோட இந்த மாதிரி நம்பரை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த நம்பரையே தொடர்ந்து எடுக்கிற மாதிரி நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டு அதே மாதிரி நம்பரையே எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த லாட்ரியில் பரிசு வாங்குறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.